வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறியல். முதலில் தலைப்புச் செய்திகள். கிராம உத்தியோகத்தர்கள் சங்கம் மீண்டும் பணிப்புறக்கணிப்பு. நாட்டின் புதிய தனியார் நிறுவன பதிவுகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு. ரஷ்யாவின் குரஷ்க் பகுதியில் அவசர கால நிலை பிரகடனம். ஓய்வை அறிவித்தார் வினேஷ் போகத். அஞ்சல் மூல வாக்களிப்பு விண்ணப்பிக்கும் காலம் நாளை நள்ளிரவுடன் நிறைவு. இனி விரிவான செய்திகள். இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் அஞ்சல் மூல வாக்களிப்புக்காக விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான கால அவகாசம் நாளை நள்ளிரவுடன் நிறைவடையுள்ளது. கடந்த ஐந்தாம் தேதியுடன் அஞ்சல் மூல வாக்களிப்புக்கு விண்ணப்பிக்கும் காலம் நிறைவடையவிருந்த நிலையில் அது நாளை நள்ளிரவு வரை நீடிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உரிய காலப்பகுதிக்குள் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதே நேரம் எந்த ஒரு காரணத்திற்காகவும் அஞ்சல் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்ப காலம் மீண்டும் நீடிக்கப்பட மாட்டாது என தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான நேற்றைய தினம் நான்கு வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். அதன்படி சோசலிச சமத்துவ கட்சியின் வேட்பாளரான பாணி ஸ்ரீவர்தன கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளார். அத்துடன் மேலும் மூன்று சுயேட்சை வேட்பாளர்களும் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். இதன்படி இதுவரையில் மொத்தமாக இருபத்தி இரண்டு வேட்பாளர்கள் ஜனாதிபதி தேர்தலுக்காக கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி இடம்பெறவுள்ள நிலையில் அதற்காக கட்டுப்பணம் செலுத்துவதற்கான கால அவகாசம் எதிர்வரும் பதினாலாம் தேதியுடன் நிறைவடைய உள்ளமை குறிப்பிடத்தக்கது. அகில இலங்கை கிராம உத்தியோகத்தர்கள் சங்கம் இரண்டு நாட்கள் பணிப்புறக்கணிப்பு முன்னெடுக்க தீர்மானித்துள்ளது. எதிர்வரும் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் கிராம உத்தியோகத்தர்கள் தங்களது அனைத்து சேவைகளிடமிருந்தும் விலகியிருப்பார்கள் என அந்த சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜகத் சந்திரலால் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இந்த பணிப்புறக்கணிப்பு தேர்தல் பணிகளை எந்த வகையிலும் பாதிக்காது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கிராம உத்தியோகத்தர்கள் சேவை யாப்பு வர்த்தமானியில் வெளியிடப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த பணிப்புறக்கணிப்பு முன்னெடுக்கப்பட உள்ளதாக அகில இலங்கை கிராம உத்தியோகத்தர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பொருளாதார நெருக்கடிக்கு பின்னர் நாட்டில் புதிய தனியார் நிறுவனங்களது பதிவுகளின் எண்ணிக்கை ஆண்டுக்கு ஆண்டு கணிசமான அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. நிறுவன பதிவாளர் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ புள்ளிவிபர அறிக்கையில் இந்த தரவு வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கமைய இந்த ஆண்டின் முதல் ஆறு மாத காலப்பகுதியில் பன்னிரண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒரு புதிய வணிக நிறுவனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இதே காலப்பகுதியில் பத்தாயிரத்தி ஐநூற்றி இருபது புதிய நிறுவனங்களின் பதிவு இடம்பெற்றுள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜூன் மாதத்தின் மாத்திரம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது புதிய நிறுவனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. பொருளாதாரம் தொடர்ந்து மீண்டு வருவதால் தொழில் முனைவோர் மத்தியில் நம்பிக்கை ஏற்பட்டு வருவதாக அந்த தரவின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
ரஷ்யாவின் குர்ஸ்க் பகுதியில் அவசர கால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் உக்ரைன் பாதுகாப்பு தரப்பினர் தாக்குதல் இரண்டாவது நாளாகவும் தொடர்கின்றது. உக்ரைன் படையினர் அத்துமீறி நுழைந்து தாக்குதல் நடத்துவதனால் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அந்த பிராந்திய ஆளுநர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் குறித்த பகுதிக்கு ஏனைய நகர் நகரங்களிலிருந்து வைத்தியர்கள் வரவழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேற்று முன்தினம் எல்லை தாண்டி உக்ரைன் பாதுகாப்பு தரப்பினர் ரஷ்யாவின் குர்ஸ்க் பகுதியில் தாக்குதலை ஆரம்பித்தனர். இது ஆத்திரமூட்டும் செயற்பாடு என ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் விமர்சித்துள்ளார். இனி விளையாட்டு செய்திகள். இந்திய மல்யுத்த வீராங்கனையான வினேஷ் போகத் மல்யுத்த போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். அவர் தமது எக்ஸ் தளத்தில் இன்று காலை ஓய்வு குறித்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இனி தமக்கு போராட சக்தி இல்லை, நான் தோற்றுவிட்டேன், மல்யுத்தம் வென்றுவிட்டது எனவும் அவர் தமது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தாயாரின் கனவும் தமது தைரியமும் உடைந்து போயுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறி ப பதக்கத்தை உறுதி செய்திருந்த வினேஷ் போகத் நிர்ணயிக்கப்பட்ட எடை விட நூறு கிராம் கூடுதல் எடையுடன் காணப்பட்டதால் போட்டியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். இந்த நிலையில் சர்வதேச விளையாட்டு நீதிமன்றில் வெள்ளிப் பதக்கம் கோரி மேன்முறையீடு செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.